ஐந்து கரத்தவனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையும் இதயங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சி காலம் பலன்கள். குரு பெயர்ச்சி வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு மேசராசிலிருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு போகிறாரு திருக்கணித பஞ்சாங்கப்படி, அதாவது சித்திரை பதினெட்டாம் நாள். சரி, இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு அற்புதமான காலம். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் உங்களோட ராசிக்கு நான்காம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போ பயிற்சியாகி திரிகோணத்துக்கு வர்றாரு. சுபகிரகங்கள் திரிகோணத்தில் இருக்கிறது கூடுதல் நன்மையும் சிறப்பையும் தந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஏன் அப்படின்னா, உங்களோட ராசியவே அவர் பார்க்குறாரு. அஞ்சாம் வீட்டில் இருக்கார், ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறாரு. இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. அப்போ வரக்கூடிய வருடம் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு வருடம். என்னப்பா இது, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலம், விரை சனியாக இருக்கிற டைமு. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து நன்மை செய்யுமா அப்படின்னா நிச்சயமாக செய்யும். ஏன் அப்படின்னா, இந்த குரு உங்களோட சந்திரனை பார்க்குறாரு. அப்போ உடல் பலமும் மனபலமும் அதிகரிக்கும், சமுதாய அந்தஸ்து உயரும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும். இந்த குரு உங்களோட ராசிக்கு அஞ்சில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கனாக்கா குழந்தைங்க விஷயத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். குலதெய்வ விஷயங்கள், கோவில் வழிபாடுகள் இதெல்லாம் தடைபெறலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறாங்க. அப்போ உங்களுக்கு வர வேண்டிய உயர்வுகள் எல்லாம் வந்தே தீரும். உங்களோட ராசிக்கு திரிகோணத்தை ஒன்பதாம் பாவத்தை குரு பார்க்குறது தந்தையால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, வேலையில் முன்னேற்றம் அடையும். தொலை தூரம் போகணும், அதாவது நாடு விட்டு நாடு போகணும், அந்த மாதிரியான ஒரு வேலைக்காக வெளிநாடு போகணும், இல்லை சுற்றி பார்க்க போகணும், இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஊர் மாதிரி போகணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கைகூடி வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசை நடக்குதோ அதுக்கு ஏற்ப ஒரு நற்பலன்களை இந்த குரு பெயர்ச்சி தந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது வந்து பொருளாதாரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இடமாற்றம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எப்படியோ ஒரு வகையில் பல நன்மைகளை இந்த குரு பெயர்ச்சி தரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதுக்கான காரணம் இதுதான். ஏன் அப்படின்னா, உங்களோட திரிகோணத்தையும் லாபஸ்தானத்தையும் உங்களோட ராசியும் குரு பார்க்கறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் வீட்டை குரு பார்க்குறாரு. அப்போ வரக்கூடிய லாபங்கள்லாம் கொஞ்சம் முரண்பாடான லாபங்களாக இருக்கும். ஏன்னா அது பாதகஸ்தானம் மகர ராசிக்கு இல்லையா? அப்போ அது குரு பார்க்குறதுங்கும் போது ஒரு சில முரண்பாடோட லாபங்கள் வந்து சேரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும், நண்பர்களால் நன்மைகள் ஏற்படும். அப்போ பொருளாதாரம் நல்ல நிலைக்கு வந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இவ்வளோ நாளாக ஏழரை சனி காலத்தில் பட்ட சிரமங்கள் எல்லாம் தீர்ந்து ஒரு முன்னேற்றமான ஒரு ஒரு உயர்வை நோக்கி மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். ஏன் அப்படின்னா, குரு பெயர்ச்சியால் நன்மைகள் அடையக்கூடிய ராசிகளில் மிக முக்கியமான ராசி வந்து பார்த்திங்கனாக்கா இந்த மகர ராசியும். இதுக்கு முன்னாடி வந்து குரு பார்வையில் இருக்கக்கூடிய ராசிகள் மூன்று, கன்னி, விருச்சிகம், மகரம். அப்போ இந்த மூன்று ராசியில் ஒரு ராசி மகர ராசி. இதுக்கு இந்த ராசிக்கு இந்த வருடம் மிக சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத சொல்லலாம். நீங்கள் பிறந்தது புரட்டாசி, கார்த்திகை மற்றும் தை மாதமாக இருந்தால் அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும், தந்தையாரால் நன்மைகள் ஏற்படும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்கே சூரியன் இருப்பார் இந்த கன்னி ராசியில், விருச்சிகத்தில், மகரத்தில். அப்போ இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் என்னன்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பிறந்திருந்தீங்கன்னாக்கா அங்கே சனியை, உங்கள் ராசிநாதனே சனியே இருப்பார். எண்பத்தொன்று டு எண்பத்தி ரெண்டு பிறந்திருக்கீங்க அப்படின்னா கன்னியில் சனியே இருப்பார். அப்போ சனியை குரு பார்க்குறாரு, அப்போ இன்னும் சிறப்பு, அப்போ இன்னும் பலன்கள் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மகர ராசியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சனி இருக்கப்போ நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னாக்கா அப்போ அங்கே சனிக்கு குரு பார்வை வரும், அதுவுமே ஒரு சிறப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தவங்களுக்கு மகர ராசியில் சனி இருப்பார். அப்போ அங்கே குரு பார்வை இருக்கிறது, குரு பார்வை சனிக்கு வரும்போது இன்னும் ராசிநாதனே சனி பார்க்கறதுனால மிக சிறப்பான ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி மகர ராசியை ஒரு படி உயர்த்தியே தீரும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். பொருளாதார ரீதியாக நன்மையை தரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அப்படிங்கிறத மாற்று கருத்து சொல்ல முடியாது. என்னதான் ஏழரை சனி காலமாக இருந்தாலும் அதெல்லாம் அந்த கசப்புணர்ச்சிகள் எல்லாம் இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு பொற்காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டிய அமைகிறது. நன்றி, வணக்கம்.